Hi friends, so இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடலூர் டிஸ்ட்ரிக்டை பேஸ் பண்ணி ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் கான்ட்ராக்சுவல் பேஸ், ஓகேங்களா? ஸோ அந்த பேசிஸில் தான் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்ட் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ போஸ்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் மேனேஜர், ஸோ போஸ்ட் ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. And then data assistant, clinical psychologist, psychologist and வந்து பார்த்திங்கன்னா வட்டார தரவு உள்ளீட்டாளர்கள், ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட், இயன்முறை மருத்துவர், அண்ட் then இடைநிலை சுகாதார பணியாளர், ஓகேங்களா? Clean in the labour mobile health clinic. So அந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட்டு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Staff nurse in the labour mobile health clinic, lab technician in labour mobile health clinic, பல்நோக்கு சுகாதார பணியாளர் ஆண், சுகாதார ஆய்வாளர் நிலை 2, ஓகேங்களா? நகர சுகாதார செவிலியர், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், நுண்கதிர் வீச்சாளர், உளவியலாளர், மாவட்ட புகையிலை தடுப்பு குழு, பல் மருத்துவர். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17 போஸ்ட்டுக்கு வந்து கான்ட்ராக்சுவல் பேசிஸில் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்ட் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு சில போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட்டில் 3 போஸ்ட் அது மாதிரி கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ மந்த்லி கன்சல்டேட் பேயில் எவ்வளோ சேலரின்றது தான் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃபை கோத்ரூ பண்ணி பாருங்கள். கடலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க இந்த போஸ்ட் யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்க அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதுக்கான வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட் பொறுத்த வரைக்கும் கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் எடுக்கிறாங்க. இது வந்து பர்மனன்ட் செய்ய மாட்டாங்கன்றதை இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் என்க்ளோஸ் பண்ணி ஸோ இங்கே வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. ஆர் அதர்வைஸ் ஸ்பீட் போஸ்ட் மூலியமாகவும் நீங்கள் சப்மிட் பண்ணலான்றது கொடுத்துருக்காங்க. ஸோ டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க 8/2/2024, ஓகேங்களா? February 8 அன்றைக்கி நீங்கள் முடிக்கணுன்றது இங்கே சொல்லியிருக்காங்க. அண்ட் then வந்து 5 o'clock டைமுன்றது இங்கே கொடுத்துருக்காங்க. ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவும் நீங்கள் என்ன பண்ணலாம், சென்ட் பண்ணலான்றது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த போஸ்ட் யார் யாரெல்லாம் வந்து குவாலிஃபைடாக இருக்கீங்களோ அவங்க இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். இது ஒன்லி ஃபார் என்னென்னா கடலூர் டிஸ்ட்ரிக்டை பேஸ் பண்ணி தான் இது ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.